ஓம் ஸ்ரீ 18ஆம் படி கருப்பண்ண சாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, காலத்தின் கட்டாயம் உன்னுடைய இல்லத்தில் நாளை இந்த விஷயமானது நடந்தே தீரும். என் பிள்ளையே, எந்த விஷயம் நடக்கப் போகிறது, இதனால் உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகிறது என்பதை உன் அப்பன் உனக்கு வெளிப்படையாகவே சொல்லிவிடப் போகிறேன். எதையும் இனிமேல் ஒளித்து மறைத்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை சரியான திசையில் சரியான கட்டத்தில் சென்று கொண்டிருக்கிறது. இனியும் நீ பயப்படுவாயோ, ஏதாவது தெரிந்தால் வேதனைப்படுவாயோ என்று சொல்லி உன்னிடத்தில் எதையும் ஒளித்து மறைத்து வைக்க வேண்டிய அவசியம் இனி உன் அப்பன் கருப்பண்ண சாமிக்கு இல்லை. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அதனை சரியாக நீ ஏற்றுக்கொள்ள தயாராகிவிடு. என் அன்பு குழந்தையே, என்ன நடந்தாலும் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய மனப்பக்குவத்திற்கு நீ வந்து விட்டாய். இனிமேலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எதை நினைத்தும் நீ குழம்பிக்கொண்டு தேவையில்லாமல் சிந்திக்க வேண்டிய அவசியமில்லை. எதுவாக இருந்தாலும் என் குழந்தை சட்டென்று அதையெல்லாம் எதிர்கொள்ளத்தான் போகிறாய். உனக்காக உன் முன்னால் இந்த கருப்பண்ணசாமி நின்று கொண்டு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய். இந்த அப்பன் கொடுப்பது ஒவ்வொன்றுமே உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். என் குழந்தையே, உன்னை சுற்றி இருக்கின்றவர்களுடைய மனநிலையை நீ உனக்கானதாக மாற்றிக்கொள்ளப் போகிறாய். யார் என்ன சொன்னாலும் சரி, யார் என்ன பேசினாலும் சரி, உன் பக்கம் தவறு இல்லை என்னும் பொழுது அதை உன்னுடைய மனதிற்குள் ஒரு நாளும் எடுத்துச் செல்லாதே. என் குழந்தையே, நாளைய தினத்தில் உன் இல்லத்தில் நடக்கப் போகின்ற விஷயம் என்னவென்று நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நீ மன மகிழ்ச்சி அடையத்தான் போகிறாய். உன்னோடு இந்த கருப்பண்ணசாமி இருந்து உனக்கு கொடுக்க நினைப்பது என்னவென்று சர்வ நிச்சயமாக உனக்கு தெரிய வரும். எல்லா நேரத்திலும் நான் உன்னோடு இருப்பதை உன்னால் உணர்ந்து கொள்ளவும் முடியும். இருந்தாலும் என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் உன்னை காயப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே சில விஷயங்களை எல்லாம் செய்வார்கள். அந்த இடத்தில் நீ சட்டென்று உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் தவற விட்டு விட்டாயானால் மீண்டும் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வருவது மிகவும் கடினம். என் பிள்ளையே, இதுவே உன்னுடைய வாழ்க்கையின் நியதியாக உனக்கு மாறியும் விட்டது.
நீ என்னாலும் இப்படி ஒரு பிரச்சனையிலேயே இருக்க வேண்டும். உன்னுடைய பலவீனத்தை அவர்கள் தவறாக பயன்படுத்தி உன்னை வேதனைக்குள்ளாக்கி கொண்டிருக்கிறார்கள். அன்பு குழந்தையே, இனிமேலும் அதை எப்படி சமாளிக்க வேண்டும் என்று நீ கற்றுக்கொள்ள துணிந்து பார். நீ எப்பொழுதெல்லாம் துணிந்து நிற்கின்றாயோ அப்பொழுதெல்லாம் இவர்கள் உன்னை விட்டு ஓடிவிடுவார்கள். ஏனென்றால் உனக்குள்ளே இந்த துணிச்சலையும் மன வலிமையையும் அவர்கள் இதுநாள் வரை எதிர்பார்த்ததும் இல்லை, அவர்கள் கண்டதும் இல்லை. நீ அதையெல்லாம் அவர்களிடத்தில் காட்ட வேண்டிய சூழ்நிலைகள் உனக்கு இப்பொழுது வந்துவிட்டது. என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் உன் மனதிற்குள் வைத்திருக்கின்ற ஆசைகளையும் விருப்பங்களையும் உனக்கு நிறைவேறாமல் எத்தனையோ முறை தள்ளி தள்ளி சென்றிருக்கிறது. ஆனால் அந்த நொடியில் என் பிள்ளை தன்னுடைய துன்பங்களையும் கவலைகளையும் மறந்து ஏதாவது ஒரு வகையில் நாம் நிச்சயம் முன்னேறுவோம் என்று சொல்லி உன்னுடைய முயற்சியை கைவிடாமல் தன்னம்பிக்கையோடு நீ சென்று கொண்டிருக்கிறாய் அல்லவா? நீ எந்த இடத்திலும் உன்னுடைய முயற்சிகளை கைவிட்டது கிடையாது. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை நீ தவற விட்டது கிடையாது. நினைத்த மாத்திரத்தில் நினைத்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா துன்பங்களுக்கும் சர்வ நிச்சயமாக உனக்கு நல்ல பதில் கிடைக்கும். இதையெல்லாம் புரிந்து கொண்டு நீ வெற்றி நடை போட வேண்டும். இதை மட்டும் உன் வாழ்க்கையில் நீ சரியாக பின்பற்றி வந்தால் இந்த வாழ்க்கை சில மனிதர்களின் உண்மையான முகங்களை எல்லாம் உனக்கு வெளிச்சம் போட்டு காட்டும். என் பிள்ளையே, அதுபோலத்தான் நாளைய விடியலிலும் ஒரு பேரதிசயமான விஷயம் உனக்கு நடக்கப் போகிறது. அதிலும் மிக முக்கியமான ஒன்று உன் வாழ்க்கையில் கிடைக்கப் போகிறது. என்ன நடந்தாலும் என் குழந்தைக்கு நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் விருப்பங்களையும் நீ உணர்ந்து பெற்றுக்கொண்ட பிறகுதான் இந்த வாழ்க்கையில் வெற்றியானது உன் வசமாக மாறிவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தடுக்கவும், உனக்கு கெட்ட விஷயங்களை நடத்தவும், உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் தட்டி பறித்து கொள்வதற்காகவும் சிலர் உன்னோடுதான் சுற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் கடந்து வந்த விஷயங்கள் எல்லாம் எப்படிப்பட்ட அனுபவத்தை கொடுத்திருக்கிறது என்று சற்று திரும்பிப்பார். என் பிள்ளையே, நடக்கவே நடக்காது என்று நினைத்த விஷயங்கள் எல்லாம் உன் கைகூடி வந்திருக்கிறது. இனி கிடைக்காது என்று நீயாக கைவிட்ட விஷயங்கள் எல்லாம் உன் கைகளிலே வந்து சேர்ந்திருக்கிறது. இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களை எல்லாம் கடந்து எப்படியோ நினைத்த அளவிற்கு ஒரு நல்ல நிலைமைக்கு நீ இப்பொழுது வந்திருக்கிறாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, இதையெல்லாம் உன் வாழ்க்கையில் எப்படி நடந்தது என்று சற்று நீ யோசித்து பார்க்க வேண்டும். இதற்கு பெயர் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த பேரதிர்ஷ்டம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது எல்லாம் உடனே நடந்து விடுவது இல்லை. ஆனால் நினைத்து பார்க்காத விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்திருக்கிறது என்றால் அதற்கான உண்மையை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை மட்டும் நீ இழக்காமல் இந்த தெய்வத்தை நம்பி வருகின்ற பொழுது உன்னை சுற்றி சூழ்ந்து வருகின்ற சில பிரச்சனைகள் கூட உன்னை தழுவாமல் போய்விட்டிருக்கிறது. எப்பொழுதெல்லாம் நீ வேதனையின் உச்சத்தில் இருக்கின்றாயோ அப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொடுக்கும். உன்னுடைய வேதனைக்கு காரணமானவர்களுக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை சரியான தண்டனையை கொடுத்தே தீரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலும் நீ தொலைத்தது எல்லாம் இந்த வாழ்க்கையில் இனி உனக்கு மீண்டும் கிடைக்கப் போகிறது. நீ உன் மனதில் வைத்திருக்கின்ற பல விதமான ஆசைகளுக்கு இந்த அப்பன் என்றும் இனி நல்ல பதிலைத்தான் தரப்போகின்றேன். நீ என்னிடத்தில் கேட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்கும் என்றோ நடக்காது என்றோ இந்த அப்பன் ஒரு நாளும் சொன்னது கிடையாது. ஆனால் இதுவெல்லாம் உனக்கானது என்று இந்த அப்பன் முடிவெடுத்து விட்டேன் என்றால் அது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் கிடைத்தே தீரும் அல்லவா? அதையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய ஒவ்வொரு மகிழ்ச்சிக்கு பின்னாலும் நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கிறது. இத்தனை நாளும் உன்னை ஆட்டி படைத்த விஷயங்களும் உனக்கு சோதனைகளை கொடுத்தவர்களும் உன்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகுகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் தெய்வத்தினுடைய அன்பு உன்னுடைய வாழ்க்கையில் நிறைந்து இருக்கிறது என்பதை இப்பொழுதாவது நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய தீமைகள் எல்லாம் இனி கொஞ்சம் கொஞ்சமாக விலகத் தொடங்கிவிட்டது அல்லவா? என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை எல்லாம் நீ பெற வேண்டும் என்று எண்ணினாய் அல்லவா? அந்த விஷயத்தின் மீது நீ உறுதி கொண்டு நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நீ நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். உனக்கான வேண்டுதல்கள் எல்லாம் இனிமேல் பலிக்கத்தான் போகிறது. இது காலத்தின் கட்டாயமான விஷயம் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னை விட்டு விலகி நின்ற ஒரு விஷயம் மீண்டும் உன்னை தேடி வரப்போகிறது. உன்னுடைய அன்பை உணர்ந்து இந்த வாழ்க்கையில் இந்த விஷயம் நிச்சயமாக உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் உன்னுடைய நல்ல எண்ணங்களைப் போலவே உனக்கு எல்லா நல்ல விஷயங்களும் பின்தொடர்ந்து ஒவ்வொன்றாக கிடைக்கும் பொழுது என் பிள்ளை ஆனந்தமாக ஒவ்வொரு நாளையும் அனுபவிக்கப் போகிறாய். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.